இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 21ஆம் நாள் இன்று புனித ஆக்னஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 291இல் ரோமில் ஒரு உன்னத குடும்பத்தில் பிறந்தார். அவர் ஒரு கிறிஸ்தவராக வளர்க்கப்பட்டார். ஆக்னஸ் என்ற இலத்தீன் வார்த்தைக்கு செம்மறி குட்டி என்று பொருள். சிறு வயது முதலே இயேசுவின் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். எனவே 12 வயதிலேயே தனது கன்னித்தன்மையை இயேசுவுக்கு அர்ப்பணித்தார். இவர் அழகான தோற்றம் கொண்டவராக இருந்ததால் உயர்குல இளைஞர்கள் பலர் இவரை மணமுடிக்க போட்டி போட்டுக்கொண்டு சென்றனர். ஆனால் இவரோ அவர்களிடம், விண்ணக மணவாளர் இயேசு கிறிஸ்துவுக்கு எனது கன்னித்தன்மையை கையளித்து விட்டேன் என்று கூறினார். இதனால் அந்த இளைஞர்கள் ஏமாற்றமடைந்தனர். பேரரசன் டியோக்ளேஷியன் ஆட்சியின் போது கிறிஸ்தவம் துன்புறுத்தப்பட்டது. மேலும் பல கிறிஸ்தவர்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். ஆக்னஸை திருமணம் செய்ய முடியாமல் ஏமாந்த ஒரு இளைஞன் கோபத்தில் இவர் கிறிஸ்தவர் என்பதை ரோம் அதிகாரி செப்ரோனியஸ் என்பவரிடம் போய் கூறினான். தொடக்கத்தில் அதிகாரி இவரது மனதை மாற்ற முயற்சி செய்தான். ரோம தெய்வங்களுக்கு தூபம் காட்டினால் இவரை விட்டுவிடுவதாக கூறினான். அது பலனளிக்காததால் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தும் ஆயுதங்களை இவர் முன் கொண்டு வந்து காட்டி மிரட்டினார்கள். இவரோ எதை கண்டும் அஞ்சவில்லை. இதனால் ஆக்னஸை நிர்வாணமாக தெருக்களில் இழுத்துச் சென்று விலைமாந்தர் இல்லத்தில் ஒப்படைக்குமாறும் யார் வேண்டுமானாலும் இவரை கற்பழிக்கலாம் என்றும் அதிகாரி அறிவித்தான். காம கொடூரர்கள் பலரும் அவ்விடத்திற்கு சென்று இவரை நெருங்க முடியாமல் போனது. காம கொடூரர்கள் இவரை தொட நெருங்கிய போதெல்லாம், இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணமான என் உடலை உன்னால் கறைப்படுத்த இயலாது என்று ஆக்னஸ் கூறியதாக இவரின் வரலாறு கூறுகிறது. ஆக்னஸ் இப்படியாக இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து வெவ்வேறு விதமாக தப்பினார். இவரை பாலியல் வன்கொடுமை செய்ய சென்ற அனைவரும் மின்னல் போன்ற ஒரு ஒளி ஒன்றினால் கண்கள் குருடாக்கப்பட்டார்கள். இவர் அவர்கள் மேல் இரக்கம் காட்டி அவர்களுக்காக ஜெபம் செய்த பிறகு அவர்கள் பார்வை பெற்று மனமாறினார்கள் எனவும், ஒருமுறை இவரது கூந்தலே வளர்ந்து இவரது உடலை மறைத்தது எனவும், ரோம அதிகாரி செப்ரோனியஸின் மகன் கூட சென்று முயற்சித்த வேளையில் அவன் இறந்தே போனதாகவும், ஆக்னஸ் அவனுக்காக ஜெபிக்க அதனால் அவன் உயிருடன் எழுந்து மனம் மாறினான் எனவும் வரலாறு கூறுகிறது. ஆக்னஸ் பலவிதமான சித்திரவதைகளுக்கு ஆளானார். வலியும் துன்பமும் இருந்த போதிலும் அவள் தன் நம்பிக்கையில் உறுதியாக இருந்தாள். கடவுளை துறக்க மறுத்தாள். இதனால் ஆத்திரமடைந்த அரசன் ஆக்னஸுக்கு தலை துண்டித்துக் கொள்ளுமாறு மரண தண்டனை விதிக்கப்பட்டு அதன்படி கிபி சுமார் 304இல் அவர் மரித்ததாக வரலாறு கூறுகிறது.
வரலாற்றுப்படி அவள் தூக்கிலிடப்பட்ட இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டாள். அங்கு அவள் செபித்து தன்னை தூக்கிலிடுபவர்களை மன்னிக்கும்படி கடவுளிடம் கேட்டாள். பின்னர் அவர் தலை துண்டிக்கப்பட்டு அவளுடைய உடல் தெருவில் விடப்பட்டது எனவும், ஆக்னஸின் உடல் பின்னர் கான்ஸ்டான்டின் பேரரசின் மகளான கான்ஸ்டன்டினியா என்ற கிறிஸ்தவ பெண்ணால் அடக்கம் செய்யப்பட்டது எனவும் வரலாறு கூறப்படுகிறது. ஆரம்பகால கிறிஸ்தவ திருச்சபையால் ஆக்னஸ் ஒரு மறைசாட்சியாகவும் துறவியாகவும் போற்றப்பட்டார். அவர் கத்தோலிக்க திருச்சபையின் மிக முக்கியமான புனிதர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். புனித ஆக்னஸ் இளம் பெண்கள், கன்னி பெண்கள் மற்றும் திருமண நிச்சயதார்த்தம் செய்பவர்களின் பாதுகாவலராகவும், கற்பழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்களுக்கும் பாதுகாவலராக இருக்கின்றார். இத்தகைய மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம்.